வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களை தாம்பூல தட்டு வைத்து பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் போன்றவற்றை வைத்து வரவேற்றார் மண்டல குழு தலைவர். அரசு நகர்ப்புறம் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் திட்டங்களை உங்களின் இல்லங்களுக்கு சென்று செல்லும் உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பத்தாவது வார்டு பூந்தோட்ட தெருவில் உள்ள பூந்தோட்ட மைதானத்தில் இன்று காலை ஒன்பது மணியளவில் தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளான குடும்ப அட்டை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம் என நாற்பத்தி ஆறு அரசு சேவைகளுக்கு மனு அளித்து நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணும் முகாமில் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களை தாம்பூல தட்டு வைத்து பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் போன்றவற்றை வைத்து வரவேற்றார் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு. மற்றும் ஜூஸ், பிஸ்கெட், பஃபி, தண்ணீர் பாட்டிலுடன் உங்களுடன் ஸ்டாலின் சின்னம் பொறித்த மஞ்சப்பை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் K P Shankar M L A, Thiruvottiyur மாநகராட்சி மண்டல குழு தலைவர், கிழக்கு பகுதி செயலாளர், பத்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தி மு தனியரசு, மாநகராட்சி மண்டல அலுவலர் திரு பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து விண்ணப்பங்களை வழங்கி மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக தீர்வு காணும் வகையில் சரி செய்து தரும்படி அதிகாரிகளிடம் கேட்டுக் கொண்டனர். மற்றும் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு அவர்கள் இம்முகாமில் பணிபுரிய வருகை தந்திருந்த அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் சுமார் ஆயிரம் பேருக்கு மதிய அறுசுவை உணவு, சிக்கன் பிரியாணி, இனிப்பு போன்றவற்றை ஏற்பாடு செய்து வழங்கினார். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி பக்தன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசை தம்பி, கிழக்கு பகுதி துணை செயலாளர் எம் வி குமார், கே பிரபாவதி, பொருளாளர் இரா குமரேசன், பத்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் எஸ் தமிழ்செல்வன், ஏழாவது வட்டக்கழக செயலாளர் தா கார்த்திகேயன், எட்டாவது வட்டக்கழக செயலாளர் டி சி வி மணிகண்டன், ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் எம் எல் சரவணன், பதினோராவது வட்டக்கழக செயலாளர் குருத்து சி முனுசாமி, பதிமூன்றாவது வட்டக்கழக செயலாளர் கேபிள் டிவி எம் ராஜா, மாவட்ட பிரதிநிதிகள் ஆர் ரஜினிபாபு, பி எஸ் சைலஸ், அரசு வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் எஸ் பொன்னிவளவன், வடகிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் எம் எம் செந்தில், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் அண்ணம்மாள், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தயாளன், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் பாலமுருகன், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் துணைத் தலைவர் சாரதி பாலாஜி, மாவட்ட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் பால உமாபதி, கிழக்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ், கிழக்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் லிங்கேஸ்வரன், பத்தாவது வட்ட நிர்வாகிகள் அவைத் தலைவர் இ பாலசுப்ரமணியன், துணை செயலாளர்கள் T M Murali Manoharan, K மோகன், எஸ் சிரிஷா, பகுதி பிரதிநிதிகள் சி டி வீரப்பன், V J M Balaji, P Ganeshkumar, M Rajendran, G Sukumar, K Rajendran, பாக முகவர்கள் P L A to P L C, மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள், அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு இரண்டு நாட்களாக உழைத்துக் கொண்டிருக்கும் சென்னை வடகிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பாலசுந்தரம், கிழக்கு பகுதி இளைஞர் அணி அமைப்பாளர் பி ஜி அவினாஷ், மாணவர் அணி தீபக் தனியரசு, பதினான்காவது வட்ட துணை செயலாளர் அரி, கிழக்கு பகுதி சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஜெயச்சந்திரன், வழக்கறிஞர் எஸ் கலையரசன், ஜி ஆதிசேஷ், சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் தேவா ராகுல், விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் பிரேம், பத்தாவது வட்ட இளைஞரணி பத்ரி, யுவராஜ் ஆகியோருக்கு நன்றியினை.